நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன ஒர்க்குனா, இந்த வீடியோ எடுத்து ரெண்டு நாள் ஆயிடுச்சு. ஆனால் எடிட் பண்ண தான் டைம் இல்லை. திடீர்னு ஒரு ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ இது. நேற்று காலையில் வந்து ஒரு பாப்பா ஒரு ஏழு எட்டு சேரீ எடுத்துகிட்டு வந்து, அக்கா எனக்கு உடனே டிச் பண்ணி தரணும், எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, நான் வேறு இடத்துல கொடுத்தேன், ஆனால் அவங்க நானூறுரூபா வாங்கினாங்க, ஆனால் ப்ளவுஸ் நல்லா இல்லை, சரியாக தைக்கல அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க எனக்கு. ஆனால் நான் இதுக்கு மேலே துணி வாங்க வேண்டாம், ஏன்னா தீபாவளி தீபாவளி வரைக்கும் நம்மளால் தைக்க முடியாது. தீபாவளிக்கு ஒன் மந்த்துக்கு முன்னாடியே நம்ம தைக்கிறத இப்பயே நிறுத்திடணும். நிறுத்திட்டா தான் நம்ம கடைக்கு சரக்கு போட, அதுக்கு பில் போட, கடை வேலையெல்லாம் நம்ம பார்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். இருக்கிற துணி மட்டும் டிச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் காலையில் பிளான் பண்ணேன். ஆனால் இது வந்தோடனே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. சரி, நம்மளை தேடி அந்த பாப்பா வந்திருக்காங்க. ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தேன். அது யாரோ அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க அந்த பாப்பா தைச்சி தராங்க, கொஞ்ச நேரத்தில் தைச்சி தந்துடுவாங்க போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. சரி, நம்மளை நம்பி இவ்வளோ தூரம் வராங்கல்ல, அவங்கள எப்படி நம்ம அனுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தைச்சி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி பாப்பா நான் தைச்சி தரேன், ஆனால் ஃபஸ்ட்டு நான் ஒரு ரெண்டு சேரீ மட்டும் தைச்சி தரேன், அது மட்டும் நீ வேர் பண்ணி பாரு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் மீதி தைச்சி தரேன் அப்படின்னு சொன்னேன். சரிங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்து ப்ளவுஸை போட்டு காமிச்சாங்க. போட்டு காமிச்சோடனே நான் அதுக்கு தகுந்த மாதிரி எல் எங்கெங்கே இறக்கணுமோ சரி பண்ணணுமோ பண்ணி ரெண்டு ப்ளவுஸ் தைச்சி அவங்கக்கிட்ட கொடுத்துட்டேன். உங்களுக்கு கூட ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருப்பேன் பாருங்கள், நேவி ப்ளூ கலரும் ஒரு பிங்க் கலரும். அவங்களுக்கு வந்து இன்றைக்கி தான் கால் பண்ணாங்க, அக்கா கரெக்டாக இருக்குதுக்கா ப்ளவுஸு. ஒரு ஒரு அவங்க வந்து என்ன சொல்லிட்டு போனாங்கன்னா, ஒரு தையல் லூஸ் வைங்கன்னு சொன்னாங்க. நான் வச்சுருந்தேன். அக்கா அந்த ஒரு தையல் லூஸ் கூட வேண்டாம், ப்ளவுஸ் கரெக்டாக இருக்குது, லூஸ் இல்லாமல் கொஞ்சம் இது பண்ணி கொடுத்துருங்க, மீதி எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களது மீதி எல்லாமே நாளைக்கு தாங்க தைக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நம்மளை நம்பி வந்துட்டாங்க. நம்ம எப்படி சொல்கிறது, நான் தைக்கலைங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வர கஸ்டமர் திரும்ப எப்பயுமே வரமாட்டாங்க. அது மாதிரி தாங்க நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும், ஆனால் நம்மளால் முடியலனா கூட ஒருத்தருக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். நம்ம டிச் ஏன்னா நம்ம ஒன்றும் யாருக்கும் சும்மா ஒன்றும் தைச்சி கொடுக்கலையே, நம்மளுக்கு தகுந்த சம்பளமோ கூலியோ வாங்கின்னு தான் நம்ம தைச்சி தரோம். அது அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்க. அர்ஜென்ட்டுன்னு வரவங்களுக்கு மேரேஜுன்னும் போது நம்ம என்னங்க பண்ண முடியும், எதுவுமே பண்ண முடியல. அவங்களுக்கு நான் தைச்சி தாங்க கொடுத்தேன். ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க கரெக்டாக இருக்குதுக்கா, எனக்கு இதே மாதிரி தைச்சி கொடுங்க. ஏன்னா எத்தனை நாள் நம்ம ஏங்கியிருப்போங்க, நீங்களே சொல்லுங்கள். நம்ம ஃபஸ்ட்டு துணி தைக்க ஆரம்பிக்கும் போதெல்லாம் என்ன பண்ணுவோம், ஐயோ நம்ம ப்ளவுஸ் யாருன்னா நல்லா குறை சொல்லிவிடுவாங்களோ குறை சொல்லிவிடுவாங்களோன்னு தோணும். நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் தான் நம்மளுக்கு அன்னைக்கு வந்து நிம்மதியாக இருக்குமே. அது மாதிரி நீங்கள் அப்பன்றது இல்லை, கடைசி வரைக்குமே நீங்கள் ஒரு வே ஒரு தொழில் பண்ணுறீங்க ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா நம்மளுடைய ப்ளவுஸ் நம்ம டிச் பண்ணி கொடுத்த ப்ளவுஸ் வந்து அக்கா அழகாக இருக்குது, கரெக்டாக இருக்குதுக்கா, எனக்கு ரொம்ப ஹாப்பிக்கா அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நான்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஒருத்தர் ஒன்று சாம்பிளுக்கு கொடுத்துட்டாங்கன்னா அது அவங்க தச்சு போட்டு பார்த்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற வரைக்குமே எனக்கு ரொம்ப தூக்கமே வராதுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும், என்ன சொல்லுவாங்களோ என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி எப்பயுமே உங்களை நம்பி ஒருத்தர் வந்து ஒரு ஹெல்ப் கேட்டு வந்தாங்கன்னா தயவு செஞ்சு அந்த ஹெல்ப்பை செய்யுங்க. உங்களால் முடியலனா கூட நீங்கள் டிச் பண்ணி கொடுங்க. ஆனால் என்னால் முடியல தான், நான் இனிமேட்டு துணி வாங்க வேண்டாம், ஒன் தீபாவளி முடிகிற வரைக்கும் பார்த்துன்னு வாங்கலாம், முடிஞ்ச பார்த்து நம்மளால் தைக்க முடியாது அப்படின்னு தான் நினச்சேன் நான். ஆனால் என்னால் எதுவுமே பண்ண முடியல. அவங்க வந்து என்னை நம்பி வந்துட்டேன் அப்படின்னும் போது நான் நம்பி வந்துட்டேன்னு தைச்சி கொடுத்தது மட்டும் இல்லைங்க, அவங்க நம்ம கடையில் சேல்ஸும் பண்ணாங்க. கல்யாணத்துக்கு சேல்ஸ் பண்ணணுங்க்கா, நான் எங்கேயுமே சேரீ இன்ஸ்கர்ட் எதுவுமே எடுக்கலை, நம்ம கடையில் இருக்கிற எல்லா சேரீயுமே நல்லா இருக்குது, பட்ஜெட்டும் லோவாக இருக்குது அப்படின்னாங்க. நம்மளுக்கு இதில் ரெண்டு பெனிஃபிட் இருக்குதுங்க. நம்மளை நம்பி வந்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணோம், நம்ம கடையில் நம்மளுக்கு சேல்ஸும் ஆகுது இல்லைங்க. அது மாதிரி தாங்க எந்த வேலையுமே. தச்சுன்னு இருக்கும்போதே பாப்பா வந்து எனக்கு உடம்பு சரியில்லைம்மா, தலைவலிக்குது அப்படின்னால. அதுக்கப்புறம் எனக்கு என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியல. இது நம்மளுக்கு அவசரம். அப்புறம் பாப்பாவை பக்கத்துலேயே உட்கார வச்சுட்டு, பாப்பா பெரிய பாப்பாவாக இருந்தாலும் நம்மளுக்கு எப்பயுமே குழந்த தானேங்க, உட்கார வச்சுட்டு அந்த சேரீ ஃபுல்லாகவே ஓரம் அடித்து எடுத்து வச்சுட்டேன். ஓரம் அடித்து எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா கடை இது, நம்ம வீடாக இருந்தால் கூட அங்கங்கே ஓரமாக தள்ளி விட்டுட்டு கூட வேலையை பார்க்கலாம். கடைன்னும் போது கொஞ்சம் குப்பையாயிடுமோ, அங்கங்கே துணி இருக்கிறத பார்த்தா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுங்க. நம்ம வீட்டிலனா எந்த பிரச்சனையுமே இல்லை. கடைன்னும் போது நம்ம கடையோடைய நீட்னஸையும் பார்க்கணும், நம்ம வேலையும் பார்க்கணும் இல்லைங்க. தச்சுன்னு இருக்கும்போதே எத்தனை இடி இப்படி ஏஞ்சி போய் இப்படி ஏஞ்சி வந்து ரொம்ப டைம் ஆகி போச்சுங்க. இந்த ஒரு பத்து பன்னெண்டு சேரீ தையல் அடிக்கிறதுக்குள்ளே. முகூர்த்த நாள் தான், இன்னும் நம்மளுக்கு ஒர்க்கு அதிகமாக இருக்குது. எப்படின்னா ஒன்று கஷ்டப்பட்டு தைச்சிடலாம் அப்படின்னா காலையில் போனால் கூட பன்னெண்டு மணி ஆகிடுது நம்ம மிஷினில் உட்கார. எப்படியா இருந்தாலும் ஒரு மணி நேரம், அந்த ஒரு மணிக்குள்ளே நம்ம சாப்பிட்டு போனதுக்கு தூக்கம் கண்டிப்பாக வருங்க. எப்படியா இருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படின்னா ஒன்று பண்ணிடலாம், எப்படின்னா ஒன்று அவங்களுக்கு தைச்சி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு தான். நீங்களும் அது மாதிரி தாங்க. எப்படின்னா நம்மளை தேடி வரவங்களுக்கு நம்ம இப் இந்த வயசில் தாங்க நம்ம சம்பாதிக்க முடியுமே. வயசான பத்து நம்மளுக்கு சம்பாதிக்க முடியாது. வயசான ஆனால் கண்ணு தெரியல, நம்மளால ஊசி கோக்க முடியல, நூல் கோக்க முடியலன்னுவான். நம்மளுக்கு ஏஜ் இருக்கும் போதே நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டுக்கலாங்க. நம்ம யாருக்கும் அடிமையாக இல்லை, நம்ம ஒரு ஒரு முதலாளியாக இருக்கிறோம். நம்ம தைக்கிறோம், விருப்பப்பட்டால் தூங்குறோம், திரும்ப தைக்கிறோம், சாப்பிட்றோம், நம்ம வேலையை செய்கிறோம் இல்லைங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.